ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் பாட்லை டிசைனை கையிலையும் முதுகுலையும் சிம்பிளாக ஒரு காட்டன் சாரிக்கு எப்படி யூஸ் பண்ணி ஒரு சின்ன டிசைன் பண்ணலாம், ஆனால் பார்க்குறதுக்கு ப்ரிட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் தேவையான அளவு பாட்லி டிசைன்ஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். Black colour saree, white colour blouse, அதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த பேக்கில் ப்ளவுஸில் பேக் தட்டை கரெக்டாக நடுவில் வச்சு ரெண்டாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதில் ஒரு சைடில் நம்ம இந்த பாட்லி டிசைனை டபுள் டபுளாக வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டே வரோம். கரெக்டாக Black colour சாரீக்கு இப்படியே இந்த ஒயிட் ப்ளவுஸை போட்டால் அவ்வளோவா லுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இந்த சிம்பிளான இந்த டிசைனை பண்ணி நம்ம ஒரு பைப்பிங் கொடுத்து இதை போடும்போது அந்த சாரீக்கும் நல்லா அழகாக இருக்கும், கரெக்டாக ஆப்டாக இருக்கும், நமக்கும் செமையான ஒரு லுக் கொடுக்கும். எல்லா சாரியுமே சாரீ அவங்க கொடுத்துட்டாங்கன்னாவே நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். அவங்க இதை போடுவாங்களா, இந்த மாதிரி டிசைன்ஸ் அவங்க போடுவாங்களா அப்படின்றத ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. புது கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஐடியாஸ் நமக்கு கிடைக்காது. நமக்கு எப்போவுமே பழைய கஸ்டமராக இருந்தாங்கன்னா நமக்கு அவங்க இப்படி தான் போடுவாங்க அப்படின்றது தெளிவாகவே தெரியும். புது கஸ்டமர்னால் நமக்கு தெரியாது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பண்ணணும். போடுவாங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட ஐடியாஸை அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஓகே வாங்கிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணி கொடுங்க. நம்ம சின்ன சின்னதாக பண்ணுற ஒவ்வொன்றும் அவங்க வெளியில் அதை போட்டுட்டு போகும்போது சூப்பராக இருக்கே, எங்கே ஸ்டிச் பண்ண அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் எல்லாத்துக்குமே புதுசாக கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிறதே, நமக்கு புது புது கஸ்டமர்ஸ் டெய்லரிங்க்கு வர ஆரம்பிக்கிறதே நமக்கு அந்த மாதிரி தான் வருவாங்க. ஒருத்தர் போடும்போது, ஒரு ட்ரெஸ்ஸை ஒருத்தர் போடும்போது அடுத்து இன்னொருத்தர் வந்து நமக்கு புதுசாக அவங்க மூலமாக இன்னொரு கஸ்டமர் வருவாங்க, அவங்க மூலமாக இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க. அந்த மாதிரி இருக்கணும். நம்மளை பண்ணுற ஒவ்வொரு டிசைனும் அவங்களுக்கு பொருத்தமாக, அந்த சாரீக்கு பொருத்தமாக, அந்த சாரீக்குடைய லேடிஸ்க்கு பொருத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு கஸ்டமர் வந்து சீக்கிரமாக நிறைய பேர் வர்றதுக்கான ஐடியாஸ் இருக்குது. நம்ம வீட்டில் தான் தைக்கிறோம், நமக்கு ரெகுலராக துணி வருமா அப்படின்னுலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். தாராளமாக வரும். நீங்கள் பண்ணி கொடுங்க. உங்களால் செய்ய முடியாத அளவுக்கு, வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு துணி வரும். ஏன்னா கடைக்கு போனால் கடை வச்சு கடையில் பண்ணுறவங்களும் பண்ணலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லாராலையும் கடை வச்சு நம்ம பண்ணுறது ரன் பண்ணுறதுன்றது வந்து கஷ்டம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னாவோ பெரியவங்க இருந்தாங்கன்னாவோ நம்ம அவங்கள பார்க்கணும். இப்போ இதை நம்ம வச்சு முடித்ததுக்கப்புறமா இந்த கட் பண்ணின பகுதியில் கொஞ்சமாக 1/4 இன்ச் மடக்கி பிடிச்சி நம்ம இது மேலே இப்படியே வச்சு கரெக்டாக வச்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பைப்பிங் வைக்க போகிறோம். மேலே பிளாக் கலரில், பிளாக் கலர் சேருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் பிளாக் கலரில் பைப்பிங் கொடுக்க போகிறோம். இன்னும் நம்ம அதையும் பண்ணும்போது இன்னும் நல்ல லுக் கொடுக்கும் சாரிக்கு. இதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு டிசைனை பார்த்தா நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க, இவ்வளோ தான் அதில் இருக்கிற வேலையே இவ்வளோ தான் அப்படின்றத நான் உங்களுக்கு சிம்பிளாக காமிச்சு கொடுக்குறேன். பாட்லி டிசைன்ஸ் இருக்கிறதுனால நான் மெதுவாக ஸ்டிச் பண்ணுறேன், கோணையாக போயிடும் இல்லைன்னா. இப்போ பாருங்கள், நான் வச்சாச்சு முதுகில். இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு தையலும் போது துவைக்கும் போது அது இழுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம இன்னொரு தையல் போட்டாச்சு, நீட்டாக ஆயிடுச்சு. அதே மாதிரி கையையும் கரெக்டாக நடுவில் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பாட்லி டிசைன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படியே மேலே கொஞ்சம் தையலுக்கு விட்டுருங்க, அதுக்கு கீழே கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு அதே மாதிரியே தான் நான் இப்போது அந்த முதுகு பகுதியில் காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுக்கும் வைக்க போகிறோம். ஒரு முதுகுக்கு என்ன டிசைன் பண்ணுறோமோ சேம் டிசைன் கைக்கும் பண்ணினீங்கன்னா தான் அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். முதுகுக்கு வேறு மாதிரியும் கைக்கு வேறு மாதிரியும் எப்போவுமே டிசைன் பண்ணாதீங்க. ரெண்டு டிசைனும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது பார்க்க வந்து நல்லா அழகாக வரும், போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முதுகுக்கு பாட்லி டிசைன் கொடுத்துருக்குறோம், சேம் அதே மாதிரி கைக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு வைக்கிறேன், கேப் விட்டு கேப் விட்டு ரெண்டு ரெண்டு வைக்கிறேன்.
இது இருக்கிறது எதுக்கு கொண்டாந்துடணும்? ரெண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறது வந்து ஃபுல்லு எழுதிக்கலாங்க.
இப்போ நம்மளுக்கு தேவை 2 லட்சம் இருந்துச்சுன்னா அந்த
நீங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு சென்டிமீட்டருக்கு ஒவ்வொரு சென்டிமீட்டருக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கூட இதை ஒன் பை ஒன்னாக வைங்க. அளவு கரெக்டாக எனக்கு வராது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு டிசைன் வச்சுருவோம். நிறுத்தி தேய்ங்க. இப்போது நம்ம கையும் தைச்சாச்சு. அடுத்தது கையிலையும் அதே போல் தான். இந்த பகுதியை கொஞ்சமாக இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக மேலே வந்து உயரம் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு ஃபோல்ட் பண்ணுங்கள். மேலே கீழே தள்ளி கொடுத்துறாதீங்க. இல்லைன்னா தைச்சிட்டு கூட கையை கட் பண்ணலாம், அதுவும் ஒன்றும் தப்பாக வராது. கை ஆல்ரெடி கட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டான இடத்துல வச்சு நீங்கள் அதை வந்து ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது இப்படியே இது மேலே நான் ஒரு தையல் போட்டுட்டு வரேன். நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு பைப்பிங் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். கைக்கு மட்டும் நான் உங்களுக்கு பைப்பிங் வச்சு காமிக்கிறேன். இப்போ பைப்பிங்க்கு நான் Black colour துணி ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வைக்கிறேன். கையினோட லைனிங் துணி. அடுத்தது கீழே இந்த துணி அந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணலாம். முடிச்சு காமிச்சாதான் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுன்றது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அதனால தான் கரெக்டாக 1/4 இன்ச்சில் தையல் கொண்டு வாங்க. ஆல்ரெடி இந்த கிராஸ் பீஸ் வந்து ஏற்கனவே கட் பண்ணி 1 இன்ச்சில் வெட்டி ஓரத்தில் மடக்கி அடித்து ரெடியாக இருந்துச்சு என்கிட்ட. அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து த்ரெட் பைப்பிங் வைக்கலாம். த்ரெட் பைப்பிங் வைப்போம்.
இதை வெளியே எடுத்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நல்லா நகத்தில் இப்படி ஒரு கீறல் போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு இதை உள்ளே தள்ளிடுங்க. லைனிங் கிளாத்தை உள்ளே தள்ளிடுங்க. இப்போ இது மேலே இருக்கும், மேலே இருக்குங்களா? இதில் வந்து நாம் கீழே த்ரெட்டை கொடுத்து இதை இப்படியே ஃபோல்ட் பண்ணணும். இப்படி இதுதான் த்ரெட் பைப்பிங் வைக்கிறது. இதுக்கான தனி வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்கும், பாருங்கள். இதையும் பாருங்கள். இந்த ப்ளவுஸு த்ரெட் பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். கரெக்டாக அந்த த்ரெட்டை உள்ளே வச்சு வச்சு கரெக்டான அளவு, அந்த த்ரெட்டுக்கு தேவையான அளவு மட்டும் மடக்கி கொடுங்க. ரொம்ப பைப்பிங்கை பெருசாக வைக்க வேண்டாம். த்ரெட் நூல் வந்து உங்களுக்கு தேவையான சைஸ் இருக்கும். 3 சைஸில் 4 சைஸில் த்ரெட் நூல் கிடைக்கும் கடைகளில். மீடியம் சைஸ் வாங்கிக்கோங்க. ரொம்ப சின்னதும் வாங்க வேண்டாம், ரொம்ப பெருசும் வாங்க வேண்டாம். மீடியம் சைஸ் வாங்கிட்டிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம த்ரெட் பைப்புங்க வச்சாச்சு. இப்போ இந்த கை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. இது போடும்போது பிளாக் சாரி கட்டி நம்ம போடும்போது எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இந்த வீடியோ பார்த்தது எல்லாத்துக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேக்லேயும் கையிலையும் இந்த மாதிரி வரும்போது பிளாக் சாரி கட்டி இதை நம்ம போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இதை பார்த்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இல்லை உங்களுக்கு இது மாதிரி தைக்கணும்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் நம்பர் கொடுக்குறேன். நான் ஸ்டிச் பண்ணி தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? Thank you.